தெத்துப்பட்டி கன்னிவாடி திண்டுக்கல் எல்லையில இருக்கு. கன்னிவாடி எல்லையில இருக்கிற ராஜகாளி அம்மனை பத்தின வரலாறை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன். இல்ல எல்லாருமே காளின்னு தான் நினைப்பாங்க, மாரியம்மன் காளி
ஆமா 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 அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அவ வந்து அந்த தெய்வம் கிடையாது. அவ மதுரையம்பதி எல்லையை காத்த எல்லை காளியம்மன் தான் அந்த ராஜகாளியம்மனா வந்து நிக்கிறா. தோணல. இன்னொன்னு அவ சைடு முழு நியாயம் தர்ம நீதி இருக்கு, அப்ப எனக்கு பேசுறதுக்கு வழி இல்லை, அதனால நான் தடுத்து நிறுத்தல அப்படின்னு அவ சொல்லுவா. என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்புதான், நீ காவல் காக்க வேண்டிய கடமையை நீ வந்து தவறிட்ட, அதனால இங்க இருந்து ரொம்ப தூரம் இந்த எல்லையை மீறி ஒரு இடத்துல போயிட்டு உனக்கு எந்த இடம் உசிதமா இருக்கோ அந்த இடத்துல நீ போயிட்டு இந்த செங்கோலை எடுத்துட்டு போ.
ம் ம் ஸோ ராஜகாளி அம்மன் கையில இருக்கிறது பாண்டிய மன்னனோட செங்கோல் தான்.
செங்கோல், பாண்டிய மன்னனோட செங்கோல்.
செங்கோல் தான்.
ஓகேங்களா? இது வந்து ராஜகாளியம்மன் அந்த இடத்துக்கு வந்த வரலாறு.
ம் வரலாறு.
ஓகேங்களா?
ஓகே
இப்ப அந்த ராஜகாளியம்மனோட இன்னொரு ஒரு கருணை பார்வையும் நம்மளுக்கு தெரியணும். ஆமா, கன்னிவாடி மலையில வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு பாறாங்கல்ல ஒரு சிற்பமா செதுக்கி அதுக்கு வந்து பூஜை பண்ணுவார்.
இருக்கு. சரி,
பூஜை பண்ணிட்டு அவரோட மொத்த தவ பலத்தையும் கொடுத்து அந்த கருங்கல்ல வந்து பொன்னா மாத்துவார்.
ஓகே.
பொன்னா மாத்தி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போது பூமி தாய் வந்துருவா.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த கடவுளை பத்தி பார்க்க போறோம்னு எல்லாரும் எதிர்பார்ப்போட தான் இருப்பீங்க. நிறைய பேர் கேட்ட ராஜகாளி அம்மனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு ராஜகாளி அம்மனோட வரலாறு பத்தி சொல்லுங்க, ராஜகாளி அம்மன் யாரு, அவங்களோட புராண கதையை பத்தி சொல்லுங்க, அவங்கள பத்தி எங்களுக்கு தெளிவா தெரியணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ராஜகாளி அம்மனை பத்தின வரலாறை நம்ம டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
மேம் நல்லா இருக்கேன் மேம். மேம் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா வந்து ராஜகாளி அம்மனை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. நிறைய கடவுளை பத்தி லைனா கேட்குறாங்க, முக்கியமா ராஜகாளி அம்மன் பத்தி கேட்டிருக்காங்க. நிறைய பேரோட இஷ்ட தெய்வமாவும் இருக்கிறாங்க, நிறைய பேரோட குல தெய்வமாவும் இருக்கிறாங்க. நிறைய பேர் குழந்தை இல்லையா, திருமணம் ஆகணுமா, அங்கதான் ஓடுறாங்க. தெத்துப்பட்டி கன்னிவாடி திண்டுக்கல் எல்லையில இருக்கு. கன்னிவாடி எல்லையில இருக்கிற ராஜகாளி அம்மனை பத்தின வரலாறை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா. ஆக்சுவலி இந்த ராஜகாளியம்மனை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேம்மா அவங்க வரலாறு தெரிஞ்சாதான் அவங்க எதுக்கு கடவுள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
ம்
ராஜகாளியம்மன்னா நம்ம என்ன நினைப்போம்னா, மத்த காளி இருக்கா பாத்தீங்களா, அம்பிகையினோட சொரூபம், அந்த காளியினோட ராஜகோலம் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க.
இல்ல எல்லாருமே காளின்னு தான் நினைப்பாங்க, மாரியம்மன் காளி.
ஆமா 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 அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அவ வந்து அந்த தெய்வம் கிடையாது. அவ மதுரையம்பதி எல்லையை காத்த எல்லை காளியம்மன் தான் அந்த ராஜகாளியம்மனா வந்து நிக்கிறா. சோ சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு.
சோ இதுக்கும் மதுரைக்குமே சம்பந்தம் இருக்கு. சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அது என்ன நம்ம வரலாறு சொல்லலாமா மக்களுக்கு? ஆக்சுவலி என்னன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து ஒரு தப்பான தீர்ப்பு கொடுத்தா அதனால கண்ணகி கோவலன் வந்து இறந்தா, அதனால கண்ணகி வந்து மதுரை எரிச்சா இல்லைங்களா, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி மதுரையை வந்து கண்ணகி எரிக்க வரும்போது தலைவிரி கோலமா வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் கிட்ட சொல்றான், உன்னுடைய வெண்கொற்று கொடை விழுந்தது, மன்னவன் ஆட்சி சரிந்தது அப்படின்னு எல்லாம் சொல்றா. செங்கோல் வந்து விழுந்தது அப்படின்னு சொல்லும் போது பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து நம்ம தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டோமே நொந்து என்ன பண்றான், கீழே விழறான். அப்ப அவனோட செங்கோல் வந்து வளையுதுமா, வளைஞ்சிடும்.
வளைஞ்சிரும். ஆமா. ம்.
வளைஞ்சிடும் போது என்ன பண்றான், அவனால அதை தாங்க முடியாது. ஏன்னா அவன் அதாவது அவன் நினைவு தெரிஞ்சதுல இருந்து உயிர் விடுற வரைக்கும் செங்கோல் ஆட்சி தான் பண்ணிட்டு வந்தான்.
பண்ணியிருக்காரு. ஆமா ஆமா.
ஆமா, நல்ல ஆட்சி தான் பண்ணிட்டு வந்தான். மக்கள் துயரை வந்து தீர்த்தான், மக்களுக்கு எந்த பெரிய வரியும் போடல. சோ அவ்வளவு உத்தமமான ஆட்சி, ஒரு பெண்ணுக்கு கொடுமை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுவான். அப்ப அழும்போது என்ன பண்ணுவான், சொக்கா அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில இருக்க சொக்கநாதரையும் மீனாட்சி தாயாரையும் கூப்பிடுவான். ஏன் அப்படின்னா அவன் நிறைஞ்ச சிவபக்தன், முக்கியமா சொக்கநாதன் மீனாட்சியினோட பக்தன். அப்ப கூப்பிடும் போது ஈசன் சுயம் அங்க பிரதட்சணமா வந்து நிக்கிறாரு. நின்னு வந்து என்ன பண்றாரு, அழுவான். அழும்போது என்ன ஆகும்னா, அந்த வளைஞ்ச செங்கோலை நிமிர்த்துறதுக்காக என் உயிர் எடுத்துன்னு இந்த செங்கோல் நிமிரட்டும் அப்படின்பா. அவன் உயிர் திறந்துருவான், செங்கோல் நிற்கும்.
ஸோ செங்கோலுக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
செங்கோல் வந்து நிமிர்ந்து, செங்கோலுக்கு அவ்வளோ பவர், அவங்களுக்கு செங்கோல் அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஒரு ஒரு பரிசுத்தமான ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா ஆமா, அதி உத்தமமா கருதப்படுறது அந்த செங்கோல்.
ம் ம்.
அப்ப ஈசனுக்கு கோபம் வருது. ஈசன் என்ன பண்றாரு, அந்த மதுரையம்பதி எல்லையை காத்த காளியை கூப்பிடுவார். அதாவது அந்த தாயாரை கூப்பிடுவார். காளி வா, நீ தானே இந்த எல்லைக்கு காவல் தெய்வம். அப்படி இருக்கும் போது இந்த மதுரை எரியிற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் கண்ணகி வந்தா, கண்ணகி தலைவிரி கோலமா வரும்போதே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து காத்து ரட்சிக்கணுமா, காத்து ரட்சிக்கணுமா இல்லையா, அதுதானே உன்னோட வேலை அப்படின்னு அவ கேட்பா. அப்ப அந்த மதுரையை காத்த காளி என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காவல் தெய்வம் அவ என்ன சொல்லுவா, கண்ணகி தலைவிரி கோலமா வரும்போது அவ அம்பிகையினோட சொரூபமாவே எனக்கு தெரிஞ்சா, மீனாட்சியாவே தெரிஞ்சா, மீனாட்சியாவே தெரியும் போது நான் எப்படி அவளை தடுத்து நிறுத்த முடியும், எனக்கு தோணல.
சோ மீனாட்சியாவே தெரிஞ்சிருக்கா. சரி. ம் ம் ம்.
இன்னொன்னு அவ சைடு முழு நியாயம் தர்ம நீதி இருக்கு, அப்ப எனக்கு பேசுறதுக்கு வழி இல்லை, அதனால நான் தடுத்து நிறுத்தல அப்படின்னு அவ சொல்லுவா.
ம்
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்புதான், நீ காவல் காக்க வேண்டிய கடமையை நீ வந்து தவறிட்ட, அதனால இங்க இருந்து ரொம்ப தூரம் இந்த எல்லையை மீறி ஒரு இடத்துல போயிட்டு உனக்கு எந்த இடம் உசிதமா இருக்கோ அந்த இடத்துல நீ போயிட்டு இந்த செங்கோலை எடுத்துட்டு போ.
ம் ம்.
பரமேஸ்வரன் சொன்னது, அம்பிகையும் சேர்த்து சொன்னது, இந்த செங்கோலை எடுத்துட்டு போயிட்டு அந்த எல்லையில நீ செங்கோல் ஆட்சி நடத்தணும். யார் யாரெல்லாம் உன்னை வந்து துக்கத்துக்காகவும் துயரத்துக்காகவும் கஷ்டத்துக்காகவும் நேர்மைக்காகவும் நியாயம் தர்மம் அவங்க சைடு இருந்து ஏமாற்றப்பட்டாங்களோ அவங்களுக்கு நீ ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருப்பாரு. அந்த தாயார் ராஜகாளியம்மன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோலோட இருப்பான்,
ஓ, rajakali amman கையில செங்கோல் இருக்கும். சோ நிறைய பேருக்கு தெரியாது, அது செங்கோல்னு தெரியாது, ஏதோ கையில வச்சிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க.
செங்கோலோட இருக்கும். தெரியாது தெரியாது. ஆமா ஆமா
அது வந்துட்டு சொக்கநாதர் வந்து rajakali amman கையில கொடுத்து விட்ட செங்கோல்.
ஆமா.
இத்தனை விஷயம் நடந்திருக்கு இந்த கதை.
உம்
ராஜகாளியம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் என்ன சம்பந்தம்? ராஜகாளியம்மனுக்கும் நெடுஞ்செழி பாண்டியன் மன்னனுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தா இவ்ளோ லிங்க் இருக்கு.
என்ன சம்பந்தம்? லிங்க் இருக்கு.
அதுல கண்ணகியும் வராங்க, அந்த இதுல கண்ணகியும் வராங்க.
கண்ணகியும் வராங்க. ஆமா, இன்னொரு கதையும் இருக்குமா. இது வந்து ராஜகாளியம்மன் அந்த இடத்துக்கு வந்த வரலாறு.
ஆமா.
இன்னொரு கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். போகர்
சோ அந்த எல்லையில இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நீ இந்த எல்லையில இல்லாம வேற எல்லையில போயிருந்து மக்களோட குறையெல்லாம் தீர்த்து கொடு, செங்கோல் ஆட்சி நடத்தணும்.
இருக்கக்கூட செங்கோல் ஆட்சி நடத்தணும். அந்த செங்கோல் வந்து மரியாதை தெரியாம இல்ல நீ வந்து பண்ணிட்ட, உன் தப்புனாலதான் அந்த செங்கோல் வளைக்கப்பட்டது, அவன் உயிர் துறந்தான், அந்த செங்கோலுக்கு மரியாதையை நீ கொடு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சோ ராஜகாளி அம்மன் கையில இருக்கிறது பாண்டிய மன்னனோட செங்கோல் தான்.
செங்கோல், பாண்டிய மன்னனோட செங்கோல்.
செங்கோல் தான்.
ஓகேங்களா? இது வந்து ராஜகாளியம்மன் அந்த இடத்துக்கு வந்த வரலாறு.
வரலாறு.
ஓகேங்களா?
ஓகே.
இப்ப அந்த ராஜகாளியம்மனோட இன்னொரு ஒரு கருணை பார்வையும் நம்மளுக்கு தெரியணும். அது என்ன அப்படின்னா அது இன்னொரு வரலாறு இருக்குமா.
ஆமா ஆமா. இல்ல, அவ ரொம்ப கருணையானவ, ரொம்ப ஐ மீன் அம்மா மாதிரி, அம்மா தாயுள்ளம் கொண்டவ அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப கருணையானவ, அன்பானவ, ஆமா ஆமா, கரிசனமானவ, ஆமா ஆமா, எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவ.
ஆமா,
ஏன்னா செங்கோல் வச்சு நடத்துறா, பாண்டிய நெடுஞ்செழியனோட செங்கோல்.
செங்கோல்.
ஓகேங்களா? சோ இது வந்து மக்களுக்கு தெரியணும். அப்பதான் போய் அவகிட்ட அப்படி வேண்ட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொன்னு என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே போகர் தெரியும்.
ம் போகர்.
போகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நவபாஷான சிலை வந்து பழனியில முருகரை பிரதிஷ்டை பண்ணது, உருவாக்குனது அவர்தான், அது தெரியும் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அந்த போகரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அந்த போகர் கன்னிவாடி மலையாண்ட வந்திருப்பாருமா. கன்னிவாடி, அந்த மலைக்கு கன்னிவாடின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னாமா, போகர் வந்து அங்க வந்திருப்பார். வந்து என்ன பண்ணியிருப்பாரு போகர், அவரோட கோரக்கர், அவரோட அதாவது சித்தர்கள் அசிஸ்டன்ஸோட அங்க வந்திருக்காரு. வந்து என்ன பண்றாரு, அந்த கன்னிவாடி மலையில ஒரு கன்னியை பிரதிஷ்டை பண்ணி கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றது கொண்டு வந்த ஒரு போகர் தான்.
ஓ, இந்த சப்த கன்னிகள் அந்த மாதிரி ஒரு கன்னி.
அப்படி இல்லை, ஒரு கன்னி பெண்ணை வழிபாடு பண்றது. அவர் வாழை சக்தி வந்து எல்லாரும் வழிபாடு பண்ணுவாங்க பாத்தீங்களா சித்தர்கள்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி கன்னி தெய்வ வழிபாடு, ஒரு பெண்ணை கன்னியா வச்சு அந்த கன்னி வழிபாடு அப்படின்றத கொண்டு வந்தார் அவரு.
ம். சரி.
எதுக்கு அப்படின்னா, அதாவது எல்லா விஷ பவர்ஸையும் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிட்டு அதாவது இந்த சித்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா உயரிய சித்த நிலையில அடையணும்.
ம்.
அப்ப அந்த கன்னி வழிபாடு பண்ணும்போது அந்த உயரிய சித்த நிலைன்றது சீக்கிரம் அடைஞ்சிடுவாங்க அப்படின்றத அவர் குரு கிட்ட இருந்து அவர் கேட்டிருப்பார்.
ஓகே.
கேட்டுட்டு இந்த கன்னிவாடி மலையாண்ட வந்து, அதனால்தான் அந்த மலைக்கு கன்னிவாடின்னு பேர் வந்துச்சு. அதுக்கு முதல்ல சாதா ஊரு தான்.
சரி சரி.
அங்க வந்து
சோ அந்த கன்னி, அந்த கடவுளும் அங்கதான் இருக்கு, கன்னிவாடி மலையில தான் இருக்கு.
ஆமா, கன்னிவாடி மலையில வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு பாறாங்கல்ல ஒரு சிற்பமா செதுக்கி அதுக்கு வந்து பூஜை பண்ணுவார்.
சரி.
பூஜை பண்ணிட்டு அவரோட மொத்த தவ பலத்தையும் கொடுத்து அந்த கருங்கல்ல வந்து பொன்னா மாத்துவார்.
ஓகே.
பொன்னா மாத்தி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போது பூமி தாய் வந்துருவா.
உமாதேவி.
பூமாதேவி வந்து என்ன சொல்லுவான்னா, பாறைகளை வந்து நீ உயிர் கொடுத்து கன்னியா உற்பத்தி, அதாவது உருவாக்குற அப்படின்னா இது வந்து இயற்கைக்கு புறம்பானது, நீ செய்யக்கூடாது, உனக்கு தவ வலிமை நிறைய இருக்கிறதுனால தான் நீ இப்படிலாம் செய்யற, உன்னோட தவ வலிமை முற்றிலும் குன்றி போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துருவா.
ம் ம்.
சாபம் கொடுத்துட்டு அந்த கன்னியா உருவான பொண்ணை திருப்பி கருங்கல்லாவே மாத்திடுவா.
அச்சச்சோ.
ம்.
கருங்கல்லாவே மாத்திடுறா. மாத்திட்ட உடனே இவ தவள் வலிமையெல்லாம் குண்டிட்ட பின்னாடி இவர் என்ன பண்றாரு, கீழே இருக்க அந்த அந்த பக்கத்துல இருக்க ராஜகாளி அம்மன் கோயில்ல வந்து அந்த தாயார ஆத்மார்த்தமா வழிபட்டுதான் சாப விமோச்சனம் அடைகிறார்.
ஓ.
சோ சாப விமோச்சனத்துக்கும் தெய்வ சாபம், தேவதா சாபம், முன்னோர்கள் சாபம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்க பெரியவங்க சாபம், எல்லாத்துக்கும் அந்த ராஜகாளி அம்மன் ஒரு தாயார், வழிபட வேண்டிய தாயார். இது ஒண்ணு வருதுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
நீதி நேர்மை தர்மம்னாலும் தாயாரை வழிபடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து அங்காளிங்க பங்காளிங்க நம்ம சொந்தக்காரங்க நம்ம சொத்து சொகத்தெல்லாம் ஏமாத்திட்டாங்க, நாங்க ஒண்ணுமே பண்ணலைங்க, நாங்க நல்லவங்க, தாயாரை வழிபட்டா கிடைக்கும்.
ம்.
ஏன்னா செங்கோலோட இருக்கிறதுனால.
ம்.
அதே மாதிரி சாபங்கள், தேவதானோட சாபம், அம்மா நம்ம தெரிஞ்சு தப்பு செய்யறோமா, தெரியாம நம்ம தப்பு. இப்ப நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மென்சுரேஷன்லாம் இருக்கும்போது அந்த நாப்கின் வெளியே போட்டுருவாங்க பாத்தீங்களா?
ம்.
அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க அந்த நாப்கினை ஒண்ணு புதைக்கணும் இல்ல எரிக்கணும்.
எரிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலி புதைக்கிறது கூட இப்ப காலகட்டத்துல சேஃப் கிடையாதுமா.
சேஃப் இல்ல, தோண்டிரும்.
காரணம் என்னன்னா நாய் வந்து தோண்டும், அது மேல பாம்பு ஏதாவது போட்டுச்சுன்னா
அந்த பட்சிகளோட ஒலியோ எதுவோ படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
படக்கூடாது. அந்த மிருகங்களோட சாபமும் எல்லா சாபமும் நீங்க பெறறதுக்கு அந்த தாயார் ஒரு தேவதை, அந்த தெய்வம்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? சோ இத்தனை விஷயத்துக்காக நம்ம ராஜகாளி அம்மனை வந்து வழிபாடு பண்ணலாம்.
ம் ம் ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா கோச்சார நவகிரகங்கள் அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கு.
கோச்சார நவகிரகங்கள்.
கோச்சார நவகிரகங்கள் அப்படின்னாமா கோச்சாரம் பிரகாரம் நவகிரகங்கள் வந்து மாத்தி மாத்தி எடுத்து வைக்கிறாங்களாம்
ஓகே ஓகே. ஒவ்வொரு கோச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி.
ஏத்த மாதிரி.
ஓகே
சோ அந்த தெய்வங்களை வழிபடும் போது அந்த கோச்சார ரீதியா நவகிரக தோஷங்கள் நம்மளுக்கு வருது பத்தியாமா, அது வந்து அப்படியே திருத்தி அமைக்கப்படும், மாற்றி எழுதப்படும் அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்கு.
ஓகே.
சோ இது ஒரு பெரிய பிளஸ்.
ம்.
அதே மாதிரி நாகா தோஷம் இருக்கவங்க, நாகர்கள் சன்னதி நிறைய இருக்குமா.
ம் ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பெரிய நாகத்து மேல கிருஷ்ணர் தாண்டவம் ஆடுறதும் இருக்கு. ஸோ அந்த ஒரு இதுவும் இருக்கு.
ஓகே. ம்
ஸோ நாகர்களோட சாபம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் அது.
ம்.
நாகதோஷம், ராகு கேது தோஷம் இருக்கு, பூர்வ ஜென்ம நாகதோஷம் இருக்கு, இது இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். ஸோ இத்தனை விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜகாளி அம்மன் வந்து ஒரு தாயா இருக்கிறா.
தாயா இருக்காங்க. ஓகே
இத்தனை விஷயத்துக்காக வழிபடலாம். இன்னொன்னுமா அந்த ஊர் மக்கள் வந்து தாயாரை வந்து இது இல்லாம கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்தை கூடுறதுக்கு, இப்படி வீட்டுல நல்லது நடக்கிறதுக்கு, வீட்டுல இருக்க செய்வினை அகல்றதுக்கு எல்லாத்துக்குமே தாயாரை வழிபாடு பண்றாங்க.
ஓகே.
இப்ப அந்த தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் மட்டும் இல்லம்மா, நம்ம ஊர் சைடும் நிறைய ராஜகாளி அம்மன்கள் இருக்காங்க பாத்தீங்களா?
ராஜகாளியம்மன் மெயினா ராஜகாளியம்மனோட கோவில் வந்து தெத்துப்பட்டியில இருக்கு.
தெத்துப்பட்டி புகழ்பெற்ற புராதன கோயில் அது.
இந்த புராண ரீதியா உண்மைக்குமே நெடுஞ்செழிய பாண்டியன் சொல்லி சொக்கரோட அனுமதியோட போய் உட்கார்ந்த இடம் வந்து தெத்துப்பட்டி கன்னிவாடி எல்லையில இருக்கிற ராஜகாளியம்மன் கோவில் தான்.
ஆமா ஆமா,
மத்தபடி நிறைய ஊர்கள்ல நிறைய இடங்கள்ல ராஜகாளியம்மன் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அவங்க எல்லாம் எப்படி இதே காளியம்மனோட உருவம் தானே?
அதாவது ஆமா ஆமா, இதே காளியம்மனோட சொரூபமா இருக்காங்க.
ம்.
இப்ப எங்க ஊர் பக்கத்துல அகரம்னு ஒரு இடம் இருக்குமா, அங்க ராஜகாளியம்மன் இருக்கா. அவ யாரு அப்படின்னு கேட்டீங்களான்னா காளி அம்பிகை இருக்கா பத்தி, அம்பிகை ராஜகாளியா இருக்கிறது.
ஓ,
சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை வந்து ராஜகாளியா இருக்கிறது, அம்பிகை வந்து பத்ரகாளியா இருக்கிறது, உக்ரகாளியா இருக்கிறது, பாலகாளியா இருக்கிறது, இந்த மாதிரி ரூபங்களும் இருக்குமா.
ஆமா.
இந்த மாதிரி ராஜகாளியும் பல இடத்துல இருக்கா.
ராஜகாளியோட புராண ரீதியா ஒரு பவரா இருக்கிற ராஜகாளி எங்க இருக்காங்கன்னா தெத்துப்பட்டியில தான் இருக்கிறாங்க.
தெத்துப்பட்டி. ம்
சொக்கர் அனுப்பி வச்ச ராஜகாளி எங்க இருக்காங்கன்னா தெத்துப்பட்டியில தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
மத்தவங்களாம் அவங்க ரூபத்துல அங்கங்க உருவானவங்க, அவங்களோட ஆசீர்வாத அவங்களோட இதை எடுத்துட்டு வந்து அனுகிரகத்தோட எனர்ஜியோட எடுத்துக்கிட்டு வந்தவங்க தான் இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க. எனர்ஜி அந்த ஃபார்ம்ஸ்
ஸோ மக்கள் வந்து அவங்களோட குறைகள் எல்லாம் சரி செய்ய, செய்வினையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணுமா, குழந்தை வேணுமா, திருமணம் வேணுமா, வேலை தடங்களா, ஏதோ எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ராஜகாளி அம்மன் கிட்ட போனா அவங்களோட குறைகள் எல்லாம் எல்லாமே சரி பண்ணப்படும், அவங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு.
எல்லாமே நிறைவேறும், அத்துணையும் நிறைவேறும். அதை பார்த்துட்டு இருக்க மக்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும்னா சரி.
ஆமா, எல்லா கஷ்டம் எல்லா கஷ்டம். அதனாலதான் வந்துட்டு நிறைய பேர் கேட்டது ராஜகாளி அம்மனை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது.
ஓ ஆ ஆ
மெயினா அனுப்புவாங்க எங்களுக்கு ராஜகாளி அம்மனை பத்தி கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி.
ஆ
இப்ப இந்த காணொலி மூலமா இந்த கதையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க கையில வந்து பாண்டிய மன்னனோட செங்கோல் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இந்த கதை மூலமா தெரிஞ்சிருக்கும். சோ தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருப்போம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.